இப்போ ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கிறதுல இந்த குடமிளகா வெங்காயம் கொஞ்சம் வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இந்த முதல் இதுக்கு தேவையான அளவு உப்பு, லைட்டாக உப்புங்க, லைட்டாக அதை வதக்கி எடுத்துடலாம். இதை வதக்கி லைட்டாக வதக்கி எடுத்துடலாம். இதில் வந்து இப்போ லைட்டாக ஒரு பிஞ்சு, இதில் லைட்டாக ஒரு பிஞ்ச் சர்க்கரைங்க. இப்போ எடுத்துடலாம் இதை. இது வந்து பன்னீர், நீங்கள் பன்னீர் மட்டும் கூட பண்ணிக்கலாம். வேணும்னா இது போட்டுக்கலாம், வேண்டாம்னா விட்டுடலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா கரம் மசாலா தூள், மிளகாத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் சர்க்கரை, இதாங்க எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் லைட்டாக காயும் போது இதை அப்படி கலந்துருங்க. கலந்துட்டு, ஏன்னா கருகிரும், அதனால் இது மட்டும் டக்குன்னு பார்த்து தான் பண்ணணும். இதை போட்டுடலாம். இது போட்டு ஒரு 2 செகண்டில் தண்ணி ஊற்றிடலாங்க. இல்லைன்னா கருகிரும் உங்களுக்கு, அதனால் தண்ணி கொஞ்சோண்டு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, பன்னீருக்கு தேவையான அளவு உப்பு இதில் போட்டுடணும். நம்ம சும்மா கட் பண்ணி தான் வச்சுருக்கேன். இதை போட்டுடலாம். பன்னீர் வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆகுற வரைக்கும் வதக்கலாம். அந்த பாருங்கள், மசாலா அப்படி போய் எண்ணெய் வந்துருச்சு பாருங்கள் வெளியில். இந்த மாதிரி வந்துடும். அதில் நம்ம பண்ணி வச்சுருந்தோம்ல வெங்காயமும் குடமிளகாயும், இது நீங்கள் தக்காளி வேணாலும் போட்டுக்கோங்க. விதையை எடுத்துகிட்டு தக்காளியை போடலாம், தக்காளி வேணாலும் போட்டுக்கோங்க. நான் இப்போ ஒரு தக்காளி சேர்க்கலான்னு ஒரு ஐடியா. ஏன்னா நம்ம பன்னீர் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒரு சின்ன தக்காளிங்க, ரொம்ப வதங்க வேணாம் தக்காளி, அப்படி முழுசாக தெரிஞ்சால் போதும். இதில் கஸ்தூரி மேத்தி இப்போ கடைசியாக கொஞ்சோண்டு, இது இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாங்க. இது வந்து நான் வீட்லேயே பண்ண கஸ்தூரி மேத்தி. நிறையா வெந்தயக்கீரை போட்டிருந்தேன். போட்டு அது வந்தோடனே அதை எடுத்து க்ளீன் பண்ணி காய வச்சுட்டேன். வீட்டுக்குள்ளேயே காய வச்சேங்க, காஞ்சிருச்சு. இப்போ அவ்வளோதான். இதை ஒரு ஆர்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எனக்கு எண்ணெய் 1.5 டேபிள் ஸ்பூன் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். புதினா சேர்த்து அரிஞ்சு வச்சுருந்ததால் அது விழுகுது, அதனால் ஒன்றும் இல்லை, போடணுன்னு இல்லைங்க. புதினா வந்து சும்மா அரிஞ்சு வச்சது வந்துருச்சு. அதில் வந்து முந்திரி பருப்பு சவந்துருச்சு. இப்போ தக்காளி வந்து 3 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், இதை ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சம் கரம் மசாலா தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூளுங்க. நான் வந்து 1.5 ஸ்பூன் போட போகிறேன் மிளகாத்தூள்.
இப்போ இது கொஞ்சம் நல்லா சுருள அளவுக்கு வதக்கிடலாம். பாருங்கள், இது எண்ணெயே இது பாருங்கள், இப்போ எண்ணெயே வெளியே வந்துருச்சு. இப்போ 2 உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுருக்கேன் வேக வச்சு, இதை போட்டுடலாம். மீடியம் சைஸ் உருளைக்கிழங்குங்க இந்த அளவுக்கு. இது ரொம்ப ஈஸியும் கூட செய்கிறது. நீங்கள் தோசைக்குன்னா கொஞ்சம் தண்ணி ஆக்கிக்கலாம். அதை சப்பாத்திக்கு இப்போ நான் பண்ணுறேன், அவங்க சப்பாத்திக்கு தான் கேட்டிருக்காங்க. சப்பாத்திக்குன்னா கொஞ்சம் கெட்டியாகவே வச்சுக்கலாங்க. தோசைக்குன்னா இதை நல்லா தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் தண்ணி ஊற்றி இது பண்ணிக்கலாம். இன்னொன்று ஊற்றணும் இதில் காமிக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, இது நல்லா இப்போ சுருண்டுருச்சு பாருங்கள். இந்த மாதிரி சுருண்டோன்னே இதில் கெட்டி தேங்காய் பால், இதுக்கு பேர் வந்து உருளைக்கிழங்கு கடைச்சல். நீங்கள் தண்ணி தேங்காய் பால் எடுத்து வச்சு கெட்டி தேங்காய் பாலும் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் தண்ணியாக பண்ணிக்கிட்டிங்கன்னா தோசைக்கு கூட உங்களுக்கு நல்லாயிருக்குங்க, இட்லி தோசைக்கு கூட. இது வந்து சப்பாத்திக்குன்றதால நான் கொஞ்சம் கெட்டியாக பண்ணுறேன். இது கடைசியாங்க கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி, பச்சை மிளகா, இதை வந்து பச்சையாக அந்த சாப்பர் இருக்குல்ல அதில் போட்டு இது பண்ணி வச்சுருக்கோம். இது ஒரு கரண்டி இருந்தால் போதும், அந்த ஃப்ளேவரை வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். அது போட்டுக்கலாம். கடைசியாக புதினா கொஞ்சம், இதை இறக்கிடலாம். இப்போ ட்ரை பன்னீர் மசாலா, இது உருளைக்கிழங்கு கடைஞ்சல், இது ரெண்டுமே வந்து சப்பாத்திக்கு தான் இப்போ போகுது ஆர்டரில். சாரி, இதில் வந்து கொஞ்சம் சீஸ் மேலே, ஏன்னா குழந்த சாப்பிட்றான்னு சொன்னாங்க, அதனால் சீஸ் போட்டால் நல்லாயிருக்கும் இதில் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு, அதனால் சீஸ் போடுறோம். அது சூட்டுக்கு நம்ம பேக் பண்ணி கொடுக்கும்போது அது சூட்டுக்கு அப்படி உருகி ஒட்டியிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு 2 டிஷ்ஷும் ரெடிங்க. இதை அனுப்பி வைக்கிறது தான் பாக்கி, அனுப்பி வைக்க போகிறோம். இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் யூடியூப்பில் ஏற்கனவே வேறு கொடுத்துருக்கேன், ஆனால் குடமிளகா வெங்காயம் இதெல்லாம் போடல, வெறும் ட்ரை பண்ணி கொடுத்துருக்கேன், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பன்னீரோட குடமிளகா வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டது. அது மாதிரி உருளைக்கிழங்கும் இது ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க அந்த உருளைக்கிழங்கு. அதனால் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கட்டாயம் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.